நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் GSTயில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் இடையே புதுதில்லியில் நேற்று கலந்துரையாடிய அவர், ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுப்பார்கள், ஒரு மாறுதலுக்காக ஆசிரியர்களுக்கு தாம் ஒரு வீட்டுப்பாடம் கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டார். அந்த வகையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிப்பதற்கு தயார்படுத்துவதுடன் இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்காக சுதேசி தினம் அல்லது சுதேசி வாரம் போன்ற கொண்டாட்டங்களை பள்ளிகள் நடத்தலாம் என்றும் பிரதமர் கூறினார். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த விழாவில் நாடு முழுவதிலுமிருந்து நல்லாசிரியர் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த ரேவதி, விஜயலட்சுமி, சங்கர் ஸ்ரீராம், சங்கரன் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் நல்லாசிரியர் விருதுகளை வழங்கினார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, உலகிலேயே மிகச்சிறந்த ஆசிரியர்களாக இந்திய குறிப்பிட்டார். மாணவர்களின் அறிவு பிரகாசமடைய ஆசிரியர்கள் ஆற்றி வரும் பணி மெச்சத்தக்கது என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாது நபி இன்று கொண்டாடப்படுவதையொட்டி இஸ்லாமிய மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நபிகள் நாயகத்தின் போதனைகளான ஒற்றுமை மற்றும் மக்களுக்கு தொண்டாற்றுவது அனைவருக்கும் உந்து சக்தியாக இருக்கும் என்று கூறியுள்ளார். சமுதாயத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் அவருடைய போதனைகள் ஏற்படுத்தும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். மிலாது நபியை கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள மிலாது நபி வாழ்த்துச் செய்தியில், புனிதமான இந்த நாளில் நமது சமூகத்தில் நல்வாழ்வும் அமைதியும் ஏற்படட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இரக்கம், சேவை உள்ளிட்ட மாண்புகள் எப்போதும் நம்மை வழிநடத்தட்டும் என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். நாட்டின் அடித்தட்டு மக்களும் பயன்பெறும் வகையில் GST சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிகளுக்கு நேர்காணல் அளித்துள்ள நிதியமைச்சர், வரும் 22ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் GST திருத்தம் அமல்படுத்தப்படும் என கூறியுள்ளார். இதன் மூலம் அடித்தட்டு மக்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் பயனடைவார்கள் என்றும் நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நடுத்தர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் வரி செலுத்துவதில் இனி அதிக சிரமம் அடையமாட்டார்கள் என்றும் வரி சீர்திருத்தத்தின் மூலம் அவர்கள் பலனடைவார்கள் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தொழில் மற்றும் வர்த்தகத்துறையினர் GST சீர்திருத்தத்தின் மூலம் அதிக பலனடைய வாய்ப்பு உருவாக்கியிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
GST சீர்திருத்தத்திற்கு பிறகு வர்த்தகத்துறை வேகமான வளர்ச்சியை எட்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi தலைமையிலான துணிச்சலான அரசு வரி சீர்திருத்தம் மூலம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். GST சீர்திருத்தம் தீவிர ஆலோசனைக்கு பிறகு கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் ஒவ்வொரு மாநிலமும் இந்த ஆலோசனையில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் வரி சீர்திருத்தம் கொண்டுவருவது தொடர்பாக எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வலிமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். GST சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதன் மூலம் கல்வித்துறையில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அண்மையில் தில்லியில் நடைபெற்ற GST council கூட்டத்தில் வரி சீர்திருத்தம் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டது. கல்வித்துறையில் பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் அமுல்படுத்தப்பட உள்ளன. எழுதுபொருள் உள்ளிட்ட கல்விக்கான பொருட்களுக்கு வரிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கல்வித்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும் என்றும் மாணவ மாணவியர்களின் கல்வி செலவு குறைய வாய்ப்பு உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், GST சீர்திருத்தத்தின் மூலம் கல்விக்காக செலவிடப்படும் நிதிபாரம் பொதுமக்களுக்கு குறையும் என்று கூறினார். பயங்கரவாதிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு நாட்டின் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் ஆதரவு கிடைத்ததாக முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பயங்கரவாதிகளின் இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் வகையில் ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டதாக கூறினார். இந்தியாவின் நடவடிக்கைகள் தீவிரமாக இருந்ததாகவும் அதே நேரத்தில் பாகிஸ்தான் நடவடிக்கை தற்காத்துக் கொள்ளும் வகையில் இருந்ததாகவும் குறிப்பிட்ட முப்படைகளின் தலைமை தளபதி, இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல்கள் பயங்கரவாதிகளின் இருப்பிடங்களை அழித்ததாகவும் கூறினார்.